வணக்கம் மாணவர்களே, நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு இரண்டாம் பருவம் அறிவியல் உணவு இந்த பாடத்தினுடைய சுருக்கமான விடையலையையும் விரிவான விடையலையும் தான் பார்க்க போகிறோம். சரியாக தவறாக பொறுத்துக்க இதெல்லாம் இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் சுருக்கமான விடையளி. கேள்வி எண் 1, குறைபாட்டு நோய்கள் என்றால் என்ன? குறைபாட்டு நோய்கள் என்றால் என்ன? பதில்: ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட ஊட்டச்சத்துக்கள் நம் உணவில் குறையும் பொழுது பலவித நோய்கள் தோன்றுகின்றன. இந்நோய்கள் ஊட்டச்சத்து குறைபாட்டு நோய்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட ஊட்டச்சத்துக்கள் நம் உணவில் குறையும் பொழுது பலவித நோய்கள் தோன்றுகின்றன. இந்நோய்கள் ஊட்டச்சத்து குறைபாட்டு நோய்கள் என்று அழைக்கப்படுகின்றன. கேள்வி எண் 2, சரிவிகித உணவு என்றால் என்ன? சரிவிகித உணவு என்றால் என்ன? பதில்: நாம் அன்றாடம் உண்ணும் உணவு திட்ட உணவு எனப்படுகிறது. நமது உடல் வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்தை பேணுவதற்கும் தேவையான அனைத்து வித ஊட்டச்சத்துக்களையும் திட்ட உணவு சரியான விகிதத்தில் கொண்டிருக்க வேண்டும். இந்த திட்ட உணவே சரிவிகித உணவு என்று அழைக்கப்படுகிறது. நாம் அன்றாடம் உண்ணும் உணவு திட்ட உணவு எனப்படுகிறது. நமது உடல் வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்தை பேணுவதற்கும் தேவையான அனைத்து வித ஊட்டச்சத்துக்களையும் திட்ட உணவு சரியான விகிதத்தில் கொண்டிருக்க வேண்டும். இந்த திட்ட உணவே சரிவிகித உணவு என்று அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் 3, உடல் பருமனை நாம் எவ்வாறு தவிர்க்கலாம்? உடல் பருமனை நாம் எவ்வாறு தவிர்க்கலாம்? பதில்: துரித உணவு, பொரித்த உணவு வகைகள் மற்றும் அதிக கொழுப்புகளுடைய இறைச்சி ஆகியவற்றை உண்பதை தவிர்க்க வேண்டும். பழங்கள், காய்கறிகள், பருப்பு வகைகள், முழு தானியங்கள் மற்றும் உலர் பருப்புகளையும் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். முறையான உடற்பயிற்சி செய்ய வேண்டும். எப்பொழுதும் கணினி அல்லது அலைபேசியில் விளையாடி கொண்டிருக்க கூடாது. போதுமான அளவு தூக்கம் அவசியம். மாணவர்களே, இதில் 5 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் 3 உங்களுக்கு பிடித்த பாயிண்ட்டை எழுதலாம். கேள்வி எண் 4, சிறிய அளவிலான தீக்காயத்திற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? சிறிய அளவிலான தீக்காயத்திற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? சிறிய அளவிலான நெருப்பு காயங்கள் ஏற்பட்டால் காயம்பட்ட பகுதியை குளிர்ந்த நீர் வரக்கூடிய குழாயின் கீழ் வைக்க வேண்டும். முறையான சிகிச்சை அளிக்க வேண்டும். கொப்பளம் ஏற்பட்டால் அதை குத்திவிடக்கூடாது. சிறிய அளவிலான நெருப்பு காயங்கள் ஏற்பட்டால் காயம்பட்ட பகுதியை குளிர்ந்த நீர் வரக்கூடிய குழாயின் கீழ் வைக்க வேண்டும். முறையான சிகிச்சை அளிக்க வேண்டும். கொப்பளம் ஏற்பட்டால் அதை குத்திவிடக்கூடாது. அடுத்ததாக கேள்வி எண் 5, கெட்டுப்போன உணவு வரையறு. கெட்டுப்போன உணவு வரையறு.
இதற்கான பதில், உணவுகளின் மணம் மற்றும் சுவை போன்ற இயற்கையான நிலைகளில் மாற்றம் ஏற்படும் போது அவை கெட்டுப்போன உணவுகள் என்று அழைக்கப்படுகின்றன. அவற்றின் சுவை மற்றும் மணத்திலிருந்து நாம் அந்த மாற்றங்களை அறியலாம். கெட்டுப்போன உணவுகள் உண்பதற்கு ஏற்றவையல்ல. கெட்டுப்போன உணவை உண்பதன் மூலம் நமக்கு நோய்கள் ஏற்படலாம். கேள்வி எண் 6. உணவு பாதுகாப்பின் நோக்கம் என்ன? உணவு பாதுகாப்பின் நோக்கம் என்ன? பதில், உணவின் நிறம், சுவை மற்றும் ஊட்டச்சத்து மதிப்பு மாறாமல் இருக்க, உணவுப் பொருட்கள் ஆண்டு முழுவதும் கிடைக்க, பாக்டீரியா மற்றும் பூஞ்சை போன்ற நுண்ணுயிர்களின் வளர்ச்சியினை தடுக்க, உணவுப் பொருள்கள் வீணாவதை தடுக்க. இதுக்கெல்லாம் நமக்கு உணவின் பாதுகாப்பு நோக்கமாக வைத்திருக்கிறோம். உணவின் நிறம், சுவை மற்றும் ஊட்டச்சத்து மதிப்பு மாறாமல் இருக்க, உணவுப் பொருட்கள் ஆண்டு முழுவதும் கிடைக்க, பாக்டீரியா மற்றும் பூஞ்சை போன்ற நுண்ணுயிர்களின் வளர்ச்சியை தடுக்க, உணவுப் பொருட்கள் வீணாவதை தடுக்க. அடுத்ததாக விரிவாக விடையளி. மாணவர்களே, விரிவான விடையளிக்கு பதில் கொஞ்சம் பெருசாக இருக்கணும், அதிகமாக எழுதுகிற மாதிரி இருக்கும். சரி, நம்ம முதல்ல முதல் கேள்வியை பார்த்துடலாம். கேள்வி எண் 1. உணவு பாதுகாப்பு முறைகள் பற்றி எழுதுக. உணவு பாதுகாப்பு முறைகள் பற்றி எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புத்தகத்தில் நீங்கள் இந்த பக்கத்தில் உலர வைத்தல், உப்பிடல், சர்க்கரை சேர்த்தல், உறைய வைத்தல், கொதிக்க வைத்தல், டப்பா மற்றும் புட்டிகளில் அடைத்தல், பாதுகாக்கும் வேதிப்பொருட்களை சேர்த்தல், இது போல் ஒரு 6-7 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதில் ஒரு 5 பாயிண்ட்ஸை நீங்கள் எழுதுனா இந்த கேள்விக்கு உங்களுக்கு முழு மதிப்பெண் கிடைக்கும். மாணவர்களே, இதில் கொடுத்துருக்கிற எல்லா பாயிண்ட்டையும் நீங்கள் எழுத வேணாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குதோ, எது படித்தா உங்களுக்கு புரியுதோ அதுலேருந்து ஒரு 5 தேர்ந்தெடுத்து நீங்கள் எழுதுங்க மாணவர்களே. கண்டிப்பாக உங்களுக்கு முழு மதிப்பெண் கிடைக்கும். கேள்வி எண் 2. பல்வேறு உணவு வகைகளை விளக்குக. பல்வேறு உணவு வகைகளை விளக்குக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான பதில், பல்வேறு உணவு வகைகள்னால் கார்போஹைட்ரேட்டுகள், புரதம், கொழுப்பு, வைட்டமின்கள் மற்றும் தாது பொருட்கள். இது ஒன்று ஒன்றுத்தையும் நாம் கொஞ்சம் விளக்கமாக எழுதணும். நான் கொடுத்துருக்கிறத நீங்கள் படித்து விளக்கமாக எழுதிக்கோங்க மாணவர்களே.
அடுத்ததாக கேள்வி எண் 3, சமையலறை பாதுகாப்பு பற்றி எழுதுக. சமையலறை பாதுகாப்பு பற்றி எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் சமையல் எரிவாயு அதை பற்றியும் மின் சாதனங்கள் நெருப்பு இதில் கொடுத்துருக்கிறதையும் நீங்கள் என்ன பண்ணணும், படித்து இது எல்லாத்தையும் எழுத முடியலனாலும் இதில் கொஞ்சம் பாதியாவது எழுதி ஆகணும் மாணவர்களே. அப்போ தான் உங்களுக்கு முழு மதிப்பெண் கிடைக்கும். மாணவர்களே, நான் பெரிய கேள்வியை படித்து காட்டல, ஏன்னா படித்தா வீடியோ ரொம்ப பெருசாக போகணும்னு படித்து காட்டல மாணவர்களே. நீங்கள் அதெல்லாம் உங்கள் புத்தகத்தில் குறிச்சிக்கிட்டு எந்த பக்கத்தில் இருக்குன்னு பார்த்து குறிச்சிக்கிட்டு படிச்சுக்கோங்க மாணவர்களே. மிக்க நன்றி.